தத்தி தத்தி நடந்து வரும் தங்க பாப்பா, நீ எத்தனை நாளைக்கு நடந்து வந்தா சொல்லும் பாப்பா. என் மீது கோபம்தான் என் மாறு கண் அது ஏனோ, எங்கே நீ சென்றாலும் விடுவேனா. அரப்பு அரைட்டு அரப்பு அரைட்டு. கரிமலை போல எருமை கடவலறி காலம் தூது வருடு சென்றான் சென்றான். இரும்பு சங்கிலியை கொண்டு இறுக்கி பிடித்து கட்டி எவ்வளோ போறான். என்ன என்ன மாமரங்களா ஒரு மயிலி நான்களா மாதசீத நாதரிடம் ஓதுரிகளா. பூமரங்களா ஒரு பூமி நான்களா உதசீத நாதரிடம் ஓதுரிகளா. கோ பணம் கொடுப்பான் வாங்கிக்கோ, சில்லறை ஏமாத்திக்கோ, சுருக்கு வயிற போட்டுக்கோ, குலுங்கி குலுங்கி நடந்து போ. நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், நஞ்சாத பொய்தனில் இறங்க வேண்டாம், கோயிலா ஒரு குடியிருக்க வேண்டாம். அதான் பம்படி பம் பம்படி பம் பம்படி பம் பம்படி பிம் பிம்படி. அம்மா என் தாயே சரணம் அம்மா, பம் பம்படி பம் பம்படி சரணம் சரணம் அம்மா, இனி சரணம் உனக்கும் அம்மா. எம்மா எங்கள் உடுக்க பிறந்ததம்மா உத்ராட்சி கோட்டையிலே உத்தவைய வாடியம்மா. எங்கள் பாம்பை பிறந்ததம்மா பரியம்மா கோட்டையிலே பத்திரிய வாடியம்மா. பிம் பிம் பிம்படி பிம் பிம் பிம்படி பிம் பிம் பிம்படி பிம் பிம் பிம்படி பிம் பிம் பிம்படி. நீ வேப்பாளியை கைப்பிடித்து எம்மா நீ வியாபாரத்தை சொல்லும் அம்மா. அம்மா நீ நீராடி நீ குளிச்சு நீலவர்ண பட்டுடுத்து நீ கங்கை மேலே நீ வந்து வந்து போவாதம்மா, அந்த பையன் கட்ட பேசுவாங்கோ, போய் போய் வராதம்மா, அந்த பூமி யார் ஏற்றுவாங்கோ. அந்த பால் குடிக்கும் பலகரம் பார்த்து சிரிக்கும் அம்மா. அந்த நாக்கு படித்தவங்க யார் எங்கெங்க பிள்ளையார் கத்தீரி தோட்டத்தில் களை கொத்துறார் பிள்ளையார். அங்கேயும் போய் பார்த்தா அவர் எங்கேயோ பிள்ளையார். செட்டி தேருல செண்டாடுறார் பிள்ளையார். அங்கேயும் போய் பார்த்தா அவர் எங்கேயோ பிள்ளையார். பாப்பாரே வீதியில பந்தாடுறார் பிள்ளையார். அங்கேயும் போய் பார்த்தா அவர் எங்கேயோ பிள்ளையார். பிள்ளையார் கூடங்கோ இடிஞ்சி காடக்குது, எத்தாலே கட்டாளாம் ஏதாலே கட்டாளாம், பில்லாலே கட்டானா பிளி வந்து மோரும்மா, பணத்தாலே கட்டணா பாச பாடியம்மா, துட்டாலே கட்டணா தூசி பாடியம்மா. பிள்ளையார் பிள்ளையார் எங்கெங்கே பிள்ளையார் போ. நிலாவே வெளியே வந்து உலாவு, ஒன்று இரண்டு மூன்று ஒன்பதற்கு தோன்று, நான்கு ஏழு எட்டு ஒன்பது ஏன் வராமல் நிற்பது, பத்து நூறு ஆயிரம் பறந்து வாணி சீக்கிரம். நான் நிலா பாட்டு நான் பாட மாட்டேன் போட மாட்டேன். பாடு பாடு.